வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் முக்கிய புள்ளியுடன் எதிர்க்கு நிற்கும் ஓபிஎஸ் மகன் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமய விதத்தில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்தின் மகனாக இருக்கக்கூடிய ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் சட்டமன்ற தேர்தலில் பெரும் வாரியாக ஆதரவை பெருகப் போகிறார் அப்படின்னு வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள். ஏனென்றால் தற்பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்பியாக நிற்காமல் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் பெரும் விதத்தில் வந்து இதுக்கு முன்னாடி தேனியில் முன்னாள் எம்பி என்று அழைக்கப்படும் வகையில் வந்து இருந்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழலில் சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா அங்கு எதிர்க்கு நிற்கக்கூடியவர்களை எதிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம். இந்த ஒரு சூழலில் ஓபிஎஸ் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்தில் அதிமுகவை வேட்பாளரை எதிர்த்து தான் வந்து போட்டியிட்டு கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழலில் 2024 அதே நிலைமை இருக்குமா அப்படின்றத எதிர்த்து கணித்து விட்டார்களா ஓபிஎஸ் தரப்பினர்கள் அப்படின்னு ஒரு பக்கம் அரசியல் வட்டாரங்களை பேசப்படுகிறது. அப்போ இவங்க ஒன்றிணைவதா வந்து பார்த்திங்கன்னா எண்ணமே இல்லை போலக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பேசி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் இந்த ஒரு 2024 தேர்தலில் தான் அதிமுக தனித்தே நின்று போட்டிட்டு ஆதரவு இல்லாமல் அப்படி இப்படி போய் கொண்டிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அனைவரும் ஒன்றிணைந்து பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு ஆதரவை சேர்த்து நம்மளுடைய சின்னம்மா வி.கே. சசிகலா அவர்கள் சொல்லும் வகையில் எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு தேர்தலுக்கு பிறகு திருந்துவார் அப்படின்னு சொல்லியிருக்கார் அல்லவா? அதன் பிறகு அவர் திருந்தி அதிமுகவில் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வாங்க அப்படின்னு அழைப்பு விடுத்தாருன்னா ஓபிஎஸ் செல்ல மாட்டாரா அப்படின்ற ஒரு கருத்துக்களும் ஒரு பக்கம் பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் அதிமுக என்னதான் வந்து அப்படி இப்படி இருந்து கொண்டிருந்தாலும் கூட பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோதல்கள் என்பது இன்னும் போய்கொண்டே தான் இருந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவு கொஞ்சம் நெருங்கி கொண்டிருக்க இன்னொரு பக்கம் யாருக்கு ஆதரவாக ராமநாதபுரம் இருக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக தரப்பும் ஓபிஎஸ் தரப்பும் பேசி கொண்டிருக்கிறார்கள். மேலும் தற்சமயம் வரைக்கும் அதிமுகவை என்னதான் வந்து பலவிதமான திருப்பங்களை கொண்டு வந்து அதிமுகவில் சென்று விடலாம் என்று ஓ பன்னீர்செல்வம் நினைத்தாலும் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. தோல்விகளை சந்தித்தால் கண்டிப்பாக இந்த தேர்தலில் வெற்றி பெறுவார் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர்கள் சொல்லிக் கொண்டிருக்க, எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் தலைமை ஒன்றுதான், ஆதரவு என்பது பெருக வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அவரும் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் இந்த ஒரு சமயத்தில் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்க அடுத்தடுத்து தேர்தல் முடிவு பக்கம் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பை தொடர்ந்து கிளப்பி இருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி அனைவர் மத்தியிலும் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் நம்மளுடைய நாடாளுமன்ற தேர்தல் முடிவு அதிமுக இவ்வளோ இடங்களில் மெஜாரிட்டியை வந்து தக்க வைத்து வெற்றியை பெரும்பான்மையை படைக்கப் போகிறது. ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவிலிருந்து பிரிந்து பாஜக கூட்டணியில் இணைந்து சுழற்சி சின்னத்தில் போட்டியிட்டு ராமநாதபுரத்தில் பெரும் வாரியான வெற்றிகளை குவிக்கப் போகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்து நமக்கு தெரியும். ஏனென்றால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்கள் தனித்து போட்டியிடுகிறார் ஒரே தொகுதியில் தான். அங்கு அவருக்கான ஆதரவு இருக்கா அப்படின்றத பார்த்தாலே அவருடைய கை ஓங்கி இருக்கா ஓங்காமல் இருக்கா அப்படின்றது தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.